Hello guys, welcome to my channel. இன்றைக்கி நம்ம ஆறாம் வகுப்பில் டேர்ம் டூவில் இருக்க முக்கியமான கொஷின்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு கொஷின், கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு என்று கூறுபவர்? ஆன்சர் ஆப்ஷன் பி ஔவையார். இரண்டாவது கேள்வி, நல்வழி என்ற நூலை எழுதியவர்? Answer option A Avvaiyar. மூன்றாவது கேள்வி, துன்பம் வெல்லும் கல்வி என்னும் கவிதையை இயற்றியவர்? Answer option C Pattukkottai Kalyanasundaram. நான்காவது கேள்வி, கல்வி கண் திறந்தவர் என்று மனதார காமராசரை பாராட்டியவர்? Answer option C Periyar. ஐந்தாவது கேள்வி, திரையிசை பாடல்களில் உழைப்பாளிகளின் உயர்வை போற்றியவர்? ஆன்சர் ஆப்ஷன் ஏ மக்கள் கவிஞர். மக்கள் கவிஞர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பட்டுக்கோட்டை கல்யாணசுந்தரம். ஆறாவது கேள்வி, காமராசர் திட்டங்களில் பொருந்தாதது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ காலனி வழங்கும் திட்டம். இந்த திட்டம் யார் கொண்டு வந்திருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் கொண்டு வந்திருப்பாரு. அடுத்ததா ஏழாவது கேள்வி, காமராஜர் பற்றிய கூற்றுகளில் தவறானது? ஆன்சர் ஆப்ஷன் டி காமராசர் இறந்த நாளான ஜூலை பதினைந்து கல்வி வளர்ச்சி நாளாக கொண்டாடப்படுகிறது. அதாவது இறந்த நாள் கிடையாது, பிறந்த நாள் தான் கல்வி வளர்ச்சி நாளாக கொண்டாடப்படுகிறது. அடுத்த கேள்வி, எட்டாவது கேள்வி, ஆசிய கண்டத்திலேயே மிகப்பெரிய நூலகம் அமைந்துள்ள இடம்? ஆன்சர் ஆப்ஷன் பி சீனா. ஒன்பதாவது கேள்வி, இந்திய நூலகவியலின் தந்தை என அழைக்கப்படுபவர்? Answer option C Aranganathan. பத்தாவது கேள்வி, அண்ணா நூற்றாண்டு நூலகத்தில் பிற நாடுகளிலிருந்து எத்தனை நூல்கள் திரட்டப்பட்டு உள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ ஐம்பதாயிரம். பதினோராவது கேள்வி, அரசு கீழ்த்திசை சுவடிகள் நூலகம் அண்ணா நூற்றாண்டு நூலகத்தில் எத்தனையாவது தளத்தில் உள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் சி ஏழாம் தளம். பனிரெண்டாவது கேள்வி, இன எழுத்துக்களில் பொருந்தாதது? ஆன்சர் ஆப்ஷன் டி இ இர். பதிமூன்றாவது கேள்வி, ஆற்றவும் கற்றார் அறிவுடையார் என தொடங்கும் பாடல் அமைந்துள்ள நூல்? ஆன்சர் ஆப்ஷன் பி பழமொழி நானூறு. பதினான்காவது கேள்வி, ஆசாரக்கோவை என்ற நூலின் ஆசிரியர்? ரொம்பவே முக்கியமான கொஷின். ஸோ இதுவுமே வந்து முக்கியமான கொஷின் தான். ஸோ பதினான்காவது கேள்விக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ பெருவாயின் முள்ளியார்.
பதினைந்தாவது கேள்வி, ஆசாரக்கோவை என்ற நூலில் உள்ள வெண்பாக்களின் எண்ணிக்கை? ஆன்சர் ஆப்ஷன் சி நூறு. பதினாறாவது கேள்வி, பழையன கழிதலும் புதியன புகுதலும் இவ்வரிகள் இடம்பெற்றுள்ள நூல்? ஆன்சர் ஆப்ஷன் டி நன்னூல். முக்கியமான கொஷின். அடுத்ததா பதினேழாவது கேள்வி, வாழ்க்கைக்கு வளம் தரும் மழைக்கடவுளை வழிபடும் நோக்கில் இந்திர விழாவாக கொண்டாடப்படும் பண்டிகை? ஆன்சர் ஆப்ஷன் சி போகி பண்டிகை. முக்கியமானது. சிக்ஸ்த்தில் பார்த்தீங்கன்னா டேட்டாஸ் கம்மியாக இருந்தாலுமே எல்லாமே முக்கியமானதாக தான் இருக்கும். பதினெட்டாவது கேள்வி, கூற்று தை முதல் நாளில் திருவள்ளுவர் ஆண்டு தொடங்குகிறது. காரணம் தை இரண்டாம் நாள் திருவள்ளுவர் நாள் கொண்டாடப்படுகிறது. ஆன்சர் ஆப்ஷன் டி கூற்று மற்றும் காரணம் சரி. பத்தொன்பதாவது கேள்வி, ஏறு தழுவுதலின் வேறு பெயர்கள்? ஆன்சர் ஆப்ஷன் டி இவை அனைத்தும். இருபதாவது கேள்வி, பொருத்துக. ஆன்சர் ஆப்ஷன் பி மூன்று ஒன்று இரண்டு நான்கு. இருபத்தி ஓராவது கேள்வி, நன்றியறிதல் பொறையுடைமை இன்சொல்லோடு இன்னாத எவ்வுயிர்க்கும் என்ற பாடல் வரிகள் இடம்பெற்றுள்ள நூல்? ஆன்சர் ஆப்ஷன் ஏ ஆசாரக்கோவை. இருபத்தி இரண்டாவது கேள்வி, சிற்பக்கலை வடிவமைப்புகள் எத்தனை வகைப்படும்? ஆன்சர் ஆப்ஷன் பி நான்கு. இருபத்தி மூன்றாவது கேள்வி, உச்சரிப்பில் சிறிது மட்டுமே வேறுபாடு உள்ள ஒலிகளை டேஷ் என்கிறோம். ஆன்சர் ஆப்ஷன் ஏ மயங்கொலிகள். இருபத்தி நான்காவது கேள்வி, மயங்கொலி எழுத்துக்கள் மொத்தம் எத்தனை? ஆன்சர் ஆப்ஷன் சி எட்டு. இருபத்தைந்தாவது கேள்வி, பொருத்துக. ஆன்சர் ஆப்ஷன் டி இரண்டு ஒன்று நான்கு மூன்று. இருபத்தாறாவது கேள்வி, நிலையான செல்வம் என்று திருவள்ளுவர் குறிப்பிடுவது? ஆன்சர் ஆப்ஷன் சி ஊக்கம். இருபத்தி ஏழாவது கேள்வி, நானிலம் படைத்தவன் என்ற கவிதையை எழுதியவர்? Answer option B Mudiyarasan. இருபத்தி எட்டாவது கேள்வி, திராவிட நாட்டின் வானம்பாடி என்று பாராட்ட பெற்றவர்? Answer option A Mudiyarasan. இருபத்தி ஒன்பதாவது கேள்வி, முடியரசன் எழுதிய நூல்களுள் பொருந்தாதது? ஆன்சர் ஆப்ஷன் பி பாவிய கொத்து. முப்பதாவது கேள்வி, சிங்க மராட்டியர் தம் கவிதை கொண்டு சேரத்து தந்தங்கள் பரிசளிப்போம் என கூறியவர்? Answer option A Bharathiyar.
முப்பத்து ஓராவது கேள்வி, நானிலம் என்னும் சொல்லை பிரித்து எழுதுக. ஆன்சர் ஆப்ஷன் பி நான்கு கூட்டல் நிலம். முப்பத்து இரண்டாவது கேள்வி, தாழம்பூ என் நிலத்திற்கு உரியது? ஆன்சர் ஆப்ஷன் சி நெய்தல் நிலத்திற்கு உரியது. முப்பத்து மூன்றாவது கேள்வி, நெய்தல் நிலத்திற்கு உரியவர்கள்? ஆன்சர் ஆப்ஷன் ஏ பரதவர், பரத்தியர். முப்பத்து நான்காவது கேள்வி, அஞ்சாமை மிக்கவன் தான் ஆனாலும் சான்றோர்கள் அஞ்சுவதை அஞ்சி அகற்றி விலக்கி விடுவான் என தமிழனை பற்றி கூறியவர்? ஆன்சர் ஆப்ஷன் டி முடியரசன். முப்பத்தி ஐந்தாவது கேள்வி, நாட்டுப்புற இயல் ஆய்வு என்னும் நூலை எழுதியவர்? ஆன்சர் ஆப்ஷன் சி சு சக்திவேல். முக்கியமான கொஷின். அடுத்தது முப்பத்தி ஆறாவது கேள்வி, பொருத்துக. ஆன்சர் ஆப்ஷன் ஏ இரண்டு மூன்று நான்கு ஒன்று. முப்பத்து ஏழாவது கேள்வி, பாலோடு வந்து கூழோடு பெயரும் என கூறும் நூல்? முக்கியமான கொஷின். ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி குறுந்தொகை. முப்பத்தி எட்டாவது கேள்வி, சீனத்திலிருந்து இறக்குமதி செய்யப்பட்ட பொருட்களில் தவறானது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ மிளகு. முப்பத்து ஒன்பதாவது கேள்வி, வாணிகம் செய்வார்க்கு வாணிகம் பேணி பிறவும் என குறிப்பிடும் நூல்? Answer option C Thirukkural. நாற்பதாவது கேள்வி, பொன்னோடு வந்து கரியோடு பெயரும் இவ்வரிகள் இடம்பெற்றுள்ள நூல்? ஆன்சர் ஆப்ஷன் ஏ அகநானூறு. மிகவும் முக்கியமான கொஷின். அடுத்ததா நாற்பத்தி ஓராவது கேள்வி, நடுவு நின்ற நன்னெஞ்சினோர் என்று வணிகரை பாராட்டும் நூல்? Answer option B Pattinappalai. மிகவும் முக்கியமான கேள்வி. அடுத்த கொஷின் நாற்பத்தி இரண்டாவது கேள்வி, தன்னாடு விளைந்த வெண்ணெல் தந்து பிறநாட்டு உப்பின் கொள்ளை சுற்றி என குறிப்பிடும் நூல்? ஆன்சர் ஆப்ஷன் சி நற்றிணை. முக்கியமான கேள்வி. அடுத்ததா நாற்பத்தி மூன்றாவது கேள்வி, கொள்வதும் மிகை கொளாது கொடுப்பதும் குறைபடாது என வணிகரை குறிப்பிடும் நூல்? Answer option D Pattinappalai. நான் சொன்னேன் இல்லையா, ஆறாவது புக்கில் நிறையவே வந்து டேட்டாஸ் வந்து கம்மியாக இருந்தாலும் அதாவது கண்டென்ட் வந்து அதிகமாக இருக்கும். ஓகேவா? ஸோ முக்கியமான கேள்விகள் எல்லாமே வந்து ஆறாவது புக்கில் நிறையவே இருக்கும். ஸோ அடுத்ததா நாற்பத்தி நான்காவது கேள்வி, சுட்டு எழுத்துக்களில் பொருந்தாதது? ஆன்சர் ஆப்ஷன் டி ஏ. நாற்பத்தி ஐந்தாவது கேள்வி, பின் வருவனவற்றுள் அகச்சுட்டை கண்டறிக.
ஆன்சர் ஆப்ஷன் பி இவன். நாற்பத்தாறாவது கேள்வி, சேய்மை சுட்டுக்குரிய எழுத்து எது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ ஆ. நாற்பத்தி ஏழாவது கேள்வி, வினா எழுத்துக்கள் மொத்தம் எத்தனை வகைப்படும்? ஆன்சர் ஆப்ஷன் சி ஐந்து வகைப்படும். நாற்பத்தி எட்டாவது கேள்வி, கீழ்காண்பனவற்றுள் எவை அல்லது எது சரியானது? ஆன்சர் ஆப்ஷன் டி இவை அனைத்தும். நாற்பத்தி ஒன்பதாவது கேள்வி, பொறுத்துக. ஆன்சர் ஆப்ஷன் சி நான்கு ஒன்று இரண்டு மூன்று. ஐம்பதாவது கேள்வி, மூதுரை நூலில் உள்ள பாடல்களின் எண்ணிக்கை? ஆப்ஷன் ஏ முப்பத்து ஒன்று. அவ்வளோதான் காய்ஸ், ஐம்பது கேள்விகள் முடிந்தது. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you all.